அவர்
ஃபோனு
ஆ ஆ
இறந்துட்டாருன்னு அந்த ஃபோனு கிடச்சிது.
ஃபோனு நான் பண்ண எடுத்துகிட்டு
ஆ
ஃபோனு எடுத்தால் அது ஒர்க் ஆகலை,
இவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணோம் என்ன
பேசுனது ஆ ஆ.
ஒர்க் ஆகலை.
கம்பெனி ஃபோன் யூஸ் பண்ணியிருந்தான்னு. ஒர்க் ஆகல, அது ஃபுல்லாக உப்பி போயிடுச்சு.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அதை கழட்டி கிட்டி பார்த்த பிறகு வேற ஒருத்தர் சிம் போட்டு அதை பார்த்துருக்காங்க, இவருது தான்னு.
அப்புறம் நாங்கள் டக்குனு இங்கே நான் அங்கேருந்து இவங்க இவங்களுக்கு தேடி சொன்னோம்.
சரி சரி. ஆ
அந்த ஃபோன் இல்லைன்னா அவருன்னு கூட தெரியாது,
இவங்க தான் அந்த ஃபோன் தான் யூஸ் பண்ணேன்.
தெரிஞ்சிருக்காது.
அப்புறம் ரெண்டு சிம்மை வெளியே எடுத்துட்டோம்.
தெரிஞ்சிருக்காது.
வெளியே எடுத்துகிட்டு வேறு ஒரு ஃபோனில் போட்டு சம்பத் நம்பர் நம்ம தான் ஆல்ரெடி ஃபீட் பண்ணி வச்சுக்கிறோம், சம்பத்னு போட்டு நல்லா ரிங்கு போகுது ஃபோனு. சிம்மை வேறு ஃபோனில் போட்டு அப்புறமா தான் கன்ஃபார்ம் ஆச்சு. அங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டோம், சொல்லிவிடுங்கப்பா அப்படின்ட்டு.
அதனாட்டியுமே இவங்க யாருமே எனக்கு அவர் தான் சொல்லவே இல்லை.
ஏம்மா நம்ம சொல்ல முடியாது, எங்களுக்கு ஒரு இதுவாகி போய் சொல்கிறது மனசு வரலம்மா தைரியம்.
ம் சொல்ல முடியாது, கஷ்டமா இருக்கும்ல, அதனால சொல்லிருக்க மாட்டாங்க.
ஆ இது கன்ஃபார்ம் இல்லாமல் எப்படி சொல்ல முடியும்?
குடும்பத்தில் ஆண் வாரிசு யாரும் கிடையாது, அந்த குழந்தை தவிர.
ஒரு செக்யூரிட்டி லெவலில் இருந்தாருன்னா ஒரு செக்யூரிட்டியில் உபயோகத்தை ஒரு சின்ன இதுனா கூட நார்மல் சின்ன ஒரு பிஹேவியர் ஆனதுனா கூட வந்து பார்க்குறாங்க. ஏதாச்சும் ஒரு நாள் இது வரைக்கும் அந்த கம்பெனிக்காரர் யாரும் இன்னும் பார்க்கவே இல்லை.
நீ எதுவும் வேலைக்கெல்லாம் போறதில்ல, வீட்டுக்கு பசங்களை பார்த்துட்டு வீட்டுலதான்
ரெண்டாவது அந்த
இல்லை, ப்ளஸ் டூ தான்
இருக்கிறீங்களா?
கம்பெனிக்காரன் இது வரைக்கும் ஏதாவது நினச்சி
முடிச்சிருக்கேன்.
சரி சரி.
ஏதோ நடந்துச்சுமா கொஞ்சம் ஆறுதலுக்காக சொல்லலாம். இல்லை ஒருத்தர் இது வரைக்கும் வரலைங்க.
அதானே எவ்ளோ மோசமா இருக்கிறாங்க கவர்மெண்ட்டு.
என்ன இதுவாக இருக்கும் பாருங்க. இது போயிடுச்சு, ஏதோ ஒன்று தற்செயலாக நடந்து போச்சு. அந்த கம்பெனிக்காரனாவது ஏன்னா இப்போ எம்டி வரல, சின்ன ஒரு உபயமத்த ஒரு வாட்ச்மேனாவது அவங்க தரப்பில் வந்து சொல்லிட்டு போகலாம், இந்தமாரி இங்கே நடந்து போச்சு, வருவாங்க பார்ப்பாங்க, கொஞ்சம் அவங்க பிஸிலி அந்த கம்பெனியில் ப்ராப்ளம் இருக்கிறாங்க, வந்த பிறகு பார்ப்பாங்க. நான் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பலாம். இல்லை கம்பெனிக்காரங்க யாருமே வரல. எல்லாம் பணத்தில் பெருத்து போன மாரி அவங்க பெரிய ஹை லெவலுக்கு இருக்கிறதுனால இப்போ இவங்க பிச்சைக்கார மாரி ஏழ்மையாக இவங்களை என்னன்னு கண்டு இதே கொண்டு அவங்க லெவலில் இருந்தாக்கா கம்பெனிக்கார லெவலில் இருந்தால் என்ன இருக்கும் அது ப்ராப்ளம் போது ஒரு நார்மல் ஒரு கீழே ஒரு மட்டது அவங்க மட்டும் கம்பெனிக்கார மட்டத்துக்கு இல்லாதனால தான் இவங்க என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. அது அந்த லெவலுக்கு இருந்தானாக்கா உடனே ஆக்ஷன் ஆகிருக்குல்ல. இவங்களும் எது இவங்களும் எதுவும் பண்ண அப்படியே அவங்க கப்சிப்புன்னு அப்படியே சைலண்ட்டாக என்னான்னு கேட்டுக்கல இது வரைக்கும்.
பணம் வர சொல்ல இவங்க அதிகாரிகள் யாரும் வரலையா பணம் வர சொல்ல?
யாருமே வரலைங்க சார். நாங்கள் தான் சார் பாடி எடுத்துன்னு வந்தோம் அங்கேருந்து.
யாரும் வரலையா?
எப்படிங்க இது?
வெறும் போலீஸ் மட்டும் வந்து போயிருக்கிறாங்க ஒரு முறை.
இங்க இருக்கிற நம்ம ஆளுங்களே
போலீஸ் இல்லையாக்கா
எனக்கு எப்படிங்க ஆச்சரியமாக இருக்குது.
எடுத்துன்னு வந்தாங்க, யாரும் கூட கூட
ம் பாடிய.
சார்
வரல.
ம்
நம்ம ஆளுங்க மட்டுமே எடுத்துன்னு வந்தாங்க.
ஹாஸ்பிட்டல் நாங்கள் தான் போயிருந்தோம். நாங்கள் தான் பாடி கண்டுபிடிச்சோம்.
அங்கிருந்து யாரும் தூக்கிட்டே வரல. ஆ
நானும் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் கூட இருந்தோம்.
இங்க இருக்கிறவங்க போயிட்டு எடுத்துன்னு வந்தாங்க. நம்ம வீட்டுல சுத்தி இருக்காங்க பாரு
அது அங்கே போயிட்டு
ஆமா.
ரிலேஷனு,
போலீஸ் இங்கே வந்தாங்கன்னா
ஆ
அவங்க போயிட்டு எடுத்துன்னு வந்தாங்க.
யார் தெரியுமா வந்தது?
அதே கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களாம்.
ஆ
நியர் ஸ்டேஷன் வந்து
ஃபைட் பண்ணி கூட்டின்னு
ஆ ஆ.
கண்ணமங்கலம் இங்கே இருக்குது, கண்ணமங்கலம்.
வந்துக்கிறாங்க. அதே கொடுக்கலையாம் போலீஸ்காரங்க, ஏன் எடுத்துன்னு போறீங்க
ஆனால் வந்து எங்கள் கண்ட்ரோலில் வந்து
அதான்
அப்படின்னு சொல்றாங்களாம்.
கனிமல்லி இருக்குது. அதுதான் கம்ப்ளைண்ட்
போஸ்ட்மார்ட்டத்துக்காக தூக்கிட்டு போவாங்க அவனுங்க.
அதெல்லாம் முடிச்சுட்டு தான் முடிச்சுட்டே கொடுக்க மாட்டேன்னாங்களாம்,
பண்ணோன்னா கனிமேடி, ஆனால் பக்கத்தில் இருக்கிறது கண்ணமங்கலம்.
முடிச்சுட்டே கொடுக்க
ஆனால் அது ரிப்போர்ட்
முடிச்சுட்டே கொடுக்க
மாட்டேன்னாங்களாப்பா.
பண்ண முடியாது.
மாட்டேன்னாங்களாம்.
அதான் வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க
இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிறதுனால அவங்க வந்து இங்கே பேட்டி எடுத்திருக்காங்க.
ம் அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு நினச்சாங்கன்னு தெரியல.
கேட்டு போயிடறாங்க. கேட்டு எங்கள் வீட்டு பாப்பா நம்பர் கேட்டிருக்காங்க.
அதை முடிச்சுட்டே கொடுக்கலையா. இவங்க ஃபைட் பண்ணி சரி அந்த ஒரு கலையரசில் வந்தாராம்.
என் நம்பர் என் பாப்பா சொல்லிச்சு இந்த மாதிரின்ட்டு.
ஆமாம்மா.
அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க,
இவருக்கும் பழக்கம் தான்.
சரி. ஆ
டக்குன்னு எனக்கு ஃபோன் அடிச்சு கேட்டாங்க, என்னப்பா எடுத்துன்னு
அதெல்லாம் அவரெல்லாம் வந்து தான் கொஞ்சம் பழக்கம்.
இங்கெல்லாம் வரலையா அவரு?
வந்தாங்கப்பா, யார் சார்னா ப பலான ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறாங்க, உங்களுக்கு எப்படி சார் நம்பர் வேணும், உங்கள்
இங்கெல்லாம் வரல அவங்க எந்த கட்சிக்காரங்களும் வந்து பார்க்கலங்கிற.
கட்சிக்காரர்
வீட்டு பாப்பா
யாரும் வரல.
யாரும் வரல.
கேட்டேன்ப்பா.
அங்கே மட்டும் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்களாம்.
எங்கம்மா
அடுக்கம்பாரு.
ஆஹா.
அடுக்குமாற ஃபஸ்ட்டு கலையரசு வந்தார், மினிஸ்டர் இருக்கார்ல கலையரசு.
அண்ணா வீட்டு கட்சிக்காரங்களோட பழக்கம் உண்டா? எந்த கட்சிக்காரர் அவரு?
ம்
எந்த கட்சியோட பழக்கம் இருக்கும்?
கலையரசு கலையரசுக்கும் இவர் செத்தார், அவரெல்லாம் நல்லா தெரியும் பழக்கம்.
அவரு காங்கிரஸில் இருக்காரு. ஆனால் பெரிய ஆளுங்கெல்லாம் அவ்வளோ கிடையாது, கீழ்மட்டத்தில்
அவர் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னே அவர் பூர்வீகம் கண்ணம்மாள் தான் இல்லை, இப்போ கடை வச்சுருக்கோம் நல்லா தெரியும்.
இவர் மட்டும் இருந்தாரு. அவங்களாம் வந்தாங்களா யாரும்? இவரு பொம்மை வரல. ஆ
அவர் சொன்ன இன்ஃபார்ம் பண்ணால் அவங்க தலைவருக்கு ஒருத்தர்
ஊர் ஆளில் இருக்கிறவங்க கூட யாரும் வரல.
ம்
இருக்கார், கலையரசு வந்தார். அதுக்கப்புறம்
என்ன ஆ.
கலையரசி யாரு?
அவர் அணைக்கட்டு
எம்எல்ஏப்பா, அணைக்கட்டு
எம்எல்ஏ அணைக்கட்டு
இது அணைக்கட்டு
தொகுதி எம்எல்ஏ,
தொகுதியில் இருக்காரு.
தொகுதியில் வருது.
அணைக்கட்டு தொகுதி எம்எல்ஏ.
அவர் மட்டும் வந்திருந்தாரு. அது கூட அங்கே அடுக்கும்பாறை மட்டும் வந்தாராம்.
இல்லை இல்லை அவர் வந்தார். அது கொஞ்ச நேரம் கழிச்சு வீரமணி மினிஸ்டர் வீரமணி வந்தார், மோகன் வந்தார், விஜய் வந்திருந்தார், அப்புறம் கலெக்டர் வந்தார்.
ம்.
எல்லாம் கும்பலாக வந்து பார்த்துட்டு
நாங்கள் மெட்ராஸில் போயிட்டு பத்திரிக்கைலாம் கூட்டு வந்து
இங்கே. ஓ, அங்கே.
அங்கே இங்கே வரல,
ஆ.
சொல்லுவோம் கண்டிச்சு.
ம்.
இந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவோம் நாங்கள்.
ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துட்டு அங்கே எல்லாம் பேசி பேசிட்டு இன்சார்ஜ் யாரோ ரெண்டு பேர் சொல்லிட்டு போயிட்டாங்க.
அதனால் நாங்கள் போகணுமாப்பா ஏதாவது திரும்ப வரும்போது நாங்கள் உங்கள்கிட்ட பேசுகிறோம்.
இவங்களை கிளியர் பண்ணி ஃபஸ்ட்டு.